சிங்கப்பூரில் இப்போ சென்னை வாசம்தான், எங்கும் சென்னை பிராண்டின் சமையல் மேஜிக் தான். சென்னை பிராண்ட் பொன்னி ரைஸ், அன்புள்ள ladies choice. Chennai brand basmati biryani ருசி.
சூப்பர்.
மணிமணியாய் துவரை தால், ஹெல்தி டேஸ்டி சன்ஃப்ளவர் ஆயில்.
இவையாவும் உங்களுக்காக சென்னை ட்ரேடிங் சூப்பர் மார்ட் தயாரித்து வழங்கும் புதிய அறிமுகம்.
நம்ம சென்னையே இப்போ சிங்கப்பூர்ல.
எல்லாம் சென்னை பிராண்ட்.
வணக்கம் நண்பர்களே, சுப்ரஜா ஸ்ரீதரன் சுப்ரஜா தர்பாருக்காக இந்த வீடியோவை தயவு செய்து கடைசி வரைக்கும் பாருங்க. எனக்கு பல சந்தேகங்கள் இருக்குது. இத்தனை வருடமாக நமது மனதை உலுக்கி கொண்டிருக்கும் ஒரு விஷயம். இதை நீங்க கட்டாயம் முழுசா பார்க்கணும். ஒரு இந்திய சிட்டிசனா இருந்தா, ஒரு நேர்மையான இந்திய சிட்டிசனா இருந்தா, மனித மனிதாபிமானம் உள்ள தமிழனா இருந்தா இதை நீங்க நிச்சயம் பார்க்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு இருபத்தொன்னு மே ஸ்ரீபெரும்புதூர்ல பேசுறதுக்காக ராஜீவ்காந்தி வர்றாரு. ராஜீவ்காந்தி நேர பார்க்கறதுக்கு அப்படியே ஒரு புதுசா பூத்த ரோஜா மாதிரி இருப்பாரு. அப்படி ஒரு இன்னோசென்டான முகம். சென்னையில இருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு ஸ்ரீபெரும்புதூர். அவங்க போட்ட மேடை. சென்னையில இருந்து இருபத்தஞ்சு நிமிஷத்துல கார்ல போயிடலாம். அவர் வந்து யாருடைய கணவர் என்பது உங்களுக்கு தெரியும், soniagandhi. soniagandhi என்கிற இத்தாலிய பெண். அவர் இன்னும் இந்தியர் அல்ல. அவரது பேரும் இத்தாலிய பேர்ல தான் இருக்கு, இத்தாலிய நேம் தான். பலமுறை நெல்லை ஜெபமணி என்கிற தியாகியின் மகன் மோகன்ராஜ் அப்படிங்கிறவர் இன்ஸ்பெக்டரா இருந்தார். அவர் வந்து அந்த ராஜீவ்காந்தி கொலையிலையும் சிபிஐ குரூப்ல இருந்தார். இதுல ஒரு இந்த ராஜீவ்காந்தியை வந்து ஏன் மர்டர் பண்ணாங்க விடுதலை புலிகள் அப்படின்றதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்கு. ராஜீவ்காந்தியை ஏற்கனவே அவர் சந்திச்சிருக்காரு. பிரபாகரன் வந்து டெல்லியில சந்திச்சிருக்காரு. பல வாக்குறுதிகளை ராஜீவ்காந்தி வழங்கியிருக்காரு.
எம்ஜிஆரும் பிரபாகரனை சந்திச்சிருக்காரு. பிரபாகரனுக்கு பல உதவிகளை செஞ்சிருக்காரு. இங்கு அவங்க விடுதலை புலிகள் இயக்கம் வந்து பயிற்சி படுறதுக்கு இடத்தையும் கொடுத்திருக்காரு. திருப்போரூர் முருகன் கோவிலில் தான் பிரபாகரன் கல்யாணம் நடந்தது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ராஜீவ்காந்தி வந்து இந்த பிரதம மந்திரியாக இருந்தபோது இந்திய படைகளை ஸ்ரீலங்காவுக்கு அனுப்பி அந்த இராணுவ வீரர்கள் பல அட்டூழியங்களை செய்தார்கள். சிங்க சிங்கள தமிழ் பெண்களை, அதாவது சிங்கள தமிழ் பெண் நான் சொல்றது நம் தமிழ் பெண்களை ஸ்ரீலங்காவில் மிகவும் கற்பழித்து பாலியல் கொடுமை செய்து துன்புறுத்தி என்னென்னவோ பண்ணாங்க. இதெல்லாம் கொடுமை. அதாவது இலங்கையில வாழ்ந்தவனுக்கு இருந்தவனுக்கு தான் அந்த வழிகள் தெரியும். எங்க தீபாவளிக்கு சொஜ்ஜியும் பஜ்ஜியும் தின்னுட்டு உட்கார்ந்துருக்கிற நமக்கு தெரியாது. விடுதலை புலிகள் நல்லவர்களா கெட்டவர்களா என்கிற ஆராய்ச்சிக்குள் நான் போக விரும்பவில்லை. விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் அவர் ஒரு கொள்கையை வைத்திருந்தார். அதை நோக்கி அவர் பயணம் செய்து கொண்டிருந்தார். அவரும் கொடுமையான முறையில் கொல்லப்பட்டார். அவரது மகனும் சிதைத்து கொல்லப்பட்டார். இதெல்லாம் மிகவும் வருத்தத்தை தரக்கூடிய விஷயங்கள். ராஜீவ்காந்தி வந்து ஏற்கனவே ஒரு தடவை ஸ்ரீலங்கா போன போது அங்க படை வீரர், சிங்கள படை வீரன் துப்பாக்கியால தாக்கி கொல்ல பார்த்த கொல்ல பார்த்தாங்க. அதுவும் உங்களுக்கு தெரியும். அதுவும் வீடியோ நிறைய தடவை வந்துச்சு. இதையெல்லாம் விட ராஜீவ்காந்தி வந்து கொல்லப்பட வேண்டியவரா அப்படின்னு கேட்டா அவங்க விடுதலை புலிகள் பார்வையில சிலர் பார்வையில ஆமாம் என்று இருக்கும். ஆனா ராஜீவ்காந்தி கொலையில் இருக்கும் பின்னணி மர்மங்கள் மிகவும் அதிகம். சுப்பிரமணிய சாமி அதை பத்தி நிறைய பேசிட்டாரு, நிறைய வழக்கு போட்டாரு. ராஜீவ்காந்தி சாதாரண ஆள் இல்லை. அவர் பேர்ல சுவிஸ் அக்கௌண்ட்ல வந்து two point five million billion cash பணம் இருந்தது, அக்கௌண்ட் இருந்தது. ரெண்டாவது, உளவுத்துறை கேஜிபி என்னப்படும் உளவுத்துறைக்கு அவர் மிகவும் ஃபண்டு மிக மிக நிறைய பணங்களை ஃபண்டு செய்திருக்கிறார். அதாவது அவங்களுக்கு வந்து பணம் வழங்கியிருக்காரு, ஃபண்டு பண்ணியிருக்காரு, பணத்தை லாண்டரி ரொட்டேட் பண்ணியிருக்காரு அந்த பணத்தை. அது வந்து எல்லாமே இந்தியர்களோட பெல்ல இந்த சுவிஸ் பேங்க்ல இருக்கிறது அந்த கேஜிபிக்கு கொடுத்த ஃபண்டு எல்லாமே இந்தியர்களின் பணம் தான். நம் பணம், நம் வரி பணம். இந்திரா காங்கிரஸ் வந்து கொள்ளையடித்து சேர்த்த பணம். ராஜீவ்காந்தி எப்படி ஆட்சிக்கு வந்தார்? அந்த அம்மா வந்து சீக்கிரம் அந்த தங்க கோவில நுழைஞ்சு தங்க கோவிலை கைப்பற்ற முயன்றாங்க இந்திரா காந்தி. அதுல சீக்ஸ் கடுப்பானாங்க. அதுல ஒரு அவங்களுக்கு பாதுகாப்பு படையில இருந்த ஒரு சீக்கிய அவங்கள சுட்டு கொன்னான். அந்த சுட்டு கொன்ன அனுதாபத்துல அனுதாபாலையில ராஜீவ்காந்தி வந்து ஆட்சிக்கு வர்றாரு. ஆனா அதுக்கு முன்னாடியே ராஜீவ்காந்தியை விட மிகவும் அரசியல் ஞானமும் நியாயமாகவும் இருந்த அவரது சகோதரரை இத்தாலிய பெண்ணான சோனியா காந்தி நயவஞ்சகமாக கொலை செய்து விட்டார். அது ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி தான் நடந்தது, வானத்தில் நடந்த ஆக்சிடென்ட் மாதிரி நடந்தது. அது முடிஞ்சு போச்சு. ராஜீவ்காந்தியோட பாதை கிளியர் ஆயிடுச்சு. இந்திரா காந்தி இறந்து போயிட்டாங்க. ராஜீவ்காந்தி வர்றாரு. ராஜீவ்காந்தி வந்து அவ்வளவு பெரிய உத்தம சீலர் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு அரச பரம்பரை, அரச பரம்பரைன்னு சொல்ல மோதிலால் நேரு குடும்பத்தோட செல்ல பிள்ளை. இவர் போறாரு, படிக்க போனார், ஆக்ஸ்போர்டு படிக்க போனார். அங்க இத நம்ம இவங்களை பார்த்து சோனியா காந்தியை பார்த்து லவ் பண்ணி காதலில் விழுந்தேன் அப்படின்ற மாதிரி காதல் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டாரு. அந்த அம்மால ஒருபோதும் பிரதமர் ஆக முடியாது. இந்த இருபத்தொன்னு இருபத்தொன்னு மே நைன்டீன் நைன்டி ஒன்ல ஒரு ஸ்ரீபெரும்புதூர் வரதை முதல்ல தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனா பல பேர் வந்து அதை வந்து போய் நான் மீட்டிங் நடத்திடலாம்னா சேஃபான பிளேஸ் இல்லைன்னு நல்ல பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா அதையும் மீறி அவர் சென்றார். அங்கே என்ன நடந்தது? அந்த கூட்டத்தில் அவரை பார்க்க வந்த பார்க்க வந்த நபர்களில் தானு என்கிற தேன்மொழி ராஜரத்னம், அந்த அம்மா லிபரேஷன் டைகரோட தமிழ் ஈழத்தோட உறுப்பினர். அவங்க தான் உடம்புல பாம் வச்சிருந்தாங்க. பாம்போட வெயிட் வந்து அந்த ஆர்டிஎக்ஸ் வந்து எழுநூறு கிராம். அது வந்து வெடிச்சு சரிஞ்சதுன்னா அது அந்த இடத்துல இருக்கிற ஒரு முப்பது நாற்பது பேர் செத்து போவாங்க. ஆனா என்ன நடந்தது அப்படின்னா, இந்த இந்த தேன்மொழி ராஜரத்னம் என்கிற தானு தங்கியிருந்த இடம் மரகதம் சந்திரசேகர் வீடு. மரகதம் சந்திரசேகர் இந்திரா காங்கிரஸ். இதுல என்ன ஒரு மிக மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த கொலை நடக்க போகுது போகுதுங்கிறது சுப்பிரமணிய சாமிக்கு தெரியும். அவரு நிறைய இடத்துல பதிவு பண்ணியிருக்காரு. அவரு போன் பண்ணி சில பேரை இங்க விசாரிக்கிறாரு. இந்த நேரத்துல வந்து தானு கூட செல்வராசன் ஒரு குழுவா இருக்காங்க. செல்வராசன் ரிப்போர்ட்டர் மாதிரி உடை அணிந்து கொண்டா இங்க இருக்கான். இவங்கெல்லாம் அந்த பாதுகாப்பு வளையத்துக்குள்ள எப்படி போனாங்கிறதே மிகப்பெரிய மர்மமா இருக்கு. அந்த அந்த பெண் வந்து ஒரு கிரீட் பண்ற மாதிரி பக்கத்துல போயிட்டு அதை ஆப்ரேட் பண்ணி அதை வெடிச்சே ஒரு செதறிடுறாரு. நீங்க அவரோட படங்கள், அந்த விதைத்து சிதைத்த படங்களை நான் போட்டிருக்கேன் பாருங்க. ஜெயந்தி நடராஜன், வாழப்பாடி ராமமூர்த்தி, மூப்பனாரு கூட இருந்த எல்லாருமே அந்த கணத்தில், அதாவது குறிப்பா அந்த தானு என்கிற தேன்மொழி ராஜரத்னம் மேடையில் ஏறிய கணத்தில் எல்லோரும் கீழே இறங்கி விட்டார்கள். இது காக்கா உட்கார பணம்பலம் முடிந்தாங்க கதை மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனா இதை நல்லா நீங்க தீவிரமா யோசிச்சு பாத்தீங்கன்னா இது எவ்வளவு பெரிய கூட்டு சதி என்பது உங்களுக்கு புரியும். ஏன்னா ராஜீவ் காந்தி எலெக்ஷன் கேன்வாசிங்காக வந்தாரு. வந்த அன்னைக்கு அவர் கிட்டத்தட்ட ஏழு ஏழுல இருந்து பத்து கோடி ரூபாய் பணங்களை பெட்டியில் வைத்து, பல பெட்டிகளில் வைத்து கொண்டு வந்திருக்கிறார். அந்த ரெண்டு அம்பாசிடர் கார் வந்திருக்கு. அந்த பணம் எல்லாம் எங்க போச்சுன்னு யாருக்குமே தெரியாது. இந்த விஷயம் நடந்த சில வருடங்கள் கழித்து சென்னை எஸ்ஐடி எஸ்ஐடி கல்லூரி அருகில் வாழப்பாடியை சுடப்பட்டு இறந்தார். அது வேற விஷயம், அதை விட்டுருங்க. இப்போ இந்த கேஸ் வந்து அப்படியே சிபிஐக்கு போகுது. கார்த்திகேயன், அவர் ரகோத்தமன், பல சிபிஐ அதிகாரிகள் இதை விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த இவரை வந்து ரங்கநாத்துங்கிற வீட்டுல பெங்களூர்ல இருந்த இவரை சிவராசனை இது பண்ண போறாங்க. சிவராசனும் கொல்லப்படுறாரு. அதுக்கு பிறகு நம்ம இவங்க நளினி, இதற்கு உதவிய பின்புலத்தில் இருந்த நளினி உட்பட perarivalan உட்பட ஏழு பேரை ஜெயிலில் வச்சிருக்காங்க. நளினியோட மகள் கூட சமீபத்தில் திரும்ப வந்து பரோல்ல வந்துட்டு போனாங்க. இதுல வேடிக்கையான விஷயம் என்னன்னா, இவங்களை வந்து சிறையில நளினியை வந்து தந்தையை கொல்ல காரணமாக இருந்த நளினியை அந்த அம்மா அவங்க பொண்ணு வந்து பார்த்துட்டு போயிருக்கு. அது ஒரு மிகப்பெரிய மர்மமா இருக்கு. என்ன விஷயம்னா, ஏதோ ஒரு வேகத்துல இவங்க ஆர்டர் பண்ணி கொலை பண்ணிட்டாங்க. இது சந்திரசாமி தான் பின்னணியில இருந்தாரு. நாற்பது லட்ச ரூபா பணம் அப்ப கொடுத்தாரு சிவராசனுக்கு அப்படின்னு சொல்றாங்க இந்த செயலை செய்வதற்கு. அது அட்வான்ஸ் தொகை நாற்பது லட்சங்கிறது நைன்டி ஒன்ல மிகப்பெரிய தொகை. அதுவும் குறிப்பா ஒரு ஸ்ரீலங்கனுக்கு அது ஒரு மிகப்பெரிய தொகை. இது வந்து பிரபாகரன் இதை பத்தி பேசும்போது கூட நடந்திருக்க கூடாத துரதிருஷ்டம் என்கிற பாணியில் அவர் பதிலளித்தார். இதெல்லாம் விடுங்க, இந்த ஜெயிலில் இப்ப இருக்கிறவங்க, நான் எதுக்காக இந்த வீடியோ மெயினா போட்டேன் அப்படின்னா, இதுல முக்கியமான ஆட்கள் வந்து ஏன் வந்து அரசு வந்து அடுத்து வந்த பாரதிய ஜனதா வந்து பாரதிய ஜனதா வந்து மிகப்பெரிய தூய்மையானவர்கள், நல்லவர்கள் என்று தங்களை சொல்லிக் கொடுக்கிறார்கள், அப்படியும் காட்டிக் கொள்கிறார்கள், அப்படி நடந்தும் கொள்கிறார்கள். அவர்கள் இந்த கேஸை ஏன் முடிக்கக்கூடாது, ஏன் அதை முடிக்காம வச்சிருக்காங்க? சந்திரசாமியை இவர் யாருமே ஏன் விசாரிக்கல? அந்த சிபிஐ அதிகாரிகள் சிபிஐ அதிகாரிகள் பல நேரங்கள்ல கீழே இருந்த அதிகாரிகளை, ஜெப ஜெபமணி மோகன்ராஜ் போன்ற அதிகாரிகளை சில கட்டங்களுக்கு மேல் முழுமையாக செயல்பட விடவில்லை என்பது பத்திரிகைகளும் வீடியோக்களிலும் பதிவாகி இருக்கிறது. மோகன்ராஜ் ஜெபமணியை ஆயிரக்கணக்கான வீடியோக்களை ராஜீவ்காந்தி பற்றி போட்டு இருக்கிறார். அதையெல்லாம் பார்த்தால் உங்களுக்கு தெரியும். இது எல்லாத்துக்கும் கூட இதையெல்லாம் அதிகம் அறிந்த ஆர் டி ராகவன் சைப்ரஸ்ல இருக்காரு, இப்போ சைப்ரஸ் நாட்டில் இருக்காரு. அவரு சிபிஐல இருந்தவர். அவரை வந்து அவருக்கு இந்த விஷயங்கள் எல்லாம், ராஜீவ்காந்தி கொலை விஷயங்கள், மர்மங்கள் எல்லாமே பூரணமாக தெரியும். அவரை சைப்ரஸ்ல இந்திய தூதர் அங்க போய் உட்கார வச்சுட்டாங்க. பிஜேபி நினைத்தால் ஆர் டி ராகவன் ஸ்டேட்மெண்ட் வாங்கி, ஜெபமணி மோகன்ராஜ் போன்ற ஸ்டேட்மெண்ட் வாங்கி, இப்பொழுது உயிருடன் இருக்கும் சுப்பிரமணிய சாமிக்கும் எல்லா விஷயங்களும் தெரியுங்கிறாங்க. இந்த கேஸை முதல்ல வைண்ட் அப் பண்ணணும். இதுல வந்து குற்றவாளி, உண்மையான குற்றவாளி யார் என்று பார்த்தால் கள்ள மௌனியாக இருக்கும் சோனியா காந்தி தான். சோனியா காந்தி கொலை செய்தார் என்று அவர் மகளுக்கும் மகனுக்கும் தெரியாதா? மக்களுக்கு ஒரு சாதாரண பாமரன் கூட சொல்றான், இது வந்து இந்த அம்மா பிரதமர் ஆகணும்னு நினைச்சு பண்ணிட்டாங்க, ஆனா அவங்க இந்திய சிட்டிசன் தான் ஆக முடியல, இருதலை கொள்ளி எறும்பாய் போச்சு. இப்ப காசு பயங்கரமா இருக்கு இந்திரா காங்கிரஸ்ல, ஆனா அவங்களால ஆட்சிக்கு வர முடியல. இந்த நேரத்துல பிஜேபி இந்த எலெக்ஷன் டைம்ல இந்த ராஜீவ்காந்தி விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைக்கிறேன். இப்ப perarivalan என்ன சொல்றாங்கன்னா, perarivalan வந்து ஒரு பேட்டரி வாங்கி கொடுத்தாரு, அதான் அவரு செஞ்சது அப்படின்றாங்க. ஆனா perarivalan என்ன சொல்றாருன்னா, அவங்க எதுக்காக பேட்டரி வாங்க கேட்டாங்கன்னு எனக்கு தெரியாது, பாம் செய்யணும்னு எனக்கு தெரியாது, நான் வந்து வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு பல தடவை சொல்லியிருக்காரு. பத்திரிகை பேட்டிகள்லையும் சொல்லியிருக்காரு, கோர்ட்லையும் சொல்லியிருக்காரு, விசாரணையிலையும் சொல்லியிருக்காரு. இப்போ நீங்க அதை யோசிக்கலாம், என்ன ஒரு எதுக்குன்னு தெரியாம ஒருத்தன் வாங்கி கொடுத்தானா அப்ப அந்த அளவுக்கு அவன் முட்டாளா அப்படின்னு கூட யோசிக்கலாம். இது இது வந்து ஒரு சாதாரண மேட்ரு. இப்ப என்கிட்ட வந்து ஒரு பக்கத்து வீட்டுல இருக்கிற ஒரு குடும்பத்துல இருந்து நீங்க கடைக்கு போனேன் ஒரு பென்சில் வாங்கிட்டு வாங்க அப்படின்றாங்க. அந்த பென்சிலை நான் வாங்கிட்டு வரேன், வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். அந்த பையன் அவன் அம்மாவை வந்து இந்த பென்சிலால குத்தி கொலை பண்ணிடுறான்னா நான் வந்து அந்த கொலைக்கு உடந்தையானவன் ஆவேனா? நான் பென்சில் வாங்கி கொடுத்தேன், அவ்வளவுதான். அது மாதிரிதான் perarivalan விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. எதுக்காக அவங்க வெளியில விடாம உள்ளே வச்சிருக்காங்கிறது மிகப்பெரிய மர்மமா இருக்கு. வெளியில வந்தா அவங்க ஓப்பனா பல மீடியாக்களில் முன்ன மாதிரி இல்லை, நைன்டி ஒன் மாதிரி இப்ப இல்லை. இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டில மீடியா பயங்கரமாயிடுச்சு. ஒரு ஒரு தெருவுக்கு பத்து ஜேர்னலிஸ்ட் இருக்காங்க, யூடியூபர்ஸ் பார்த்தா பயங்கரமா இருக்காங்க. இதெல்லாம் பல உண்மைகள் வெளியே வரும். ஏற்கனவே எல்லா உண்மைகளும் வெளியில வந்துருச்சு. அதுக்கப்புறம் இவங்களை உள்ள வச்சு மாட்ட வேண்டிய அவசியம் என்ன? பிஜேபி ஏன் இதை கண்டுக்காம இருக்கு? பிஜேபி எவ்வளவோ மாற்றங்களை செய்யுது. நான் வந்து பிளாக் மணியை ஒழிக்கிறோன்னு பிளாக் மணியே வந்து ராஜீவ்காந்தியே வச்சிருந்தாரு. இப்பவும் கூட நிறைய பணங்கள் வந்து இந்திரா காங்கிரஸ்ல இருக்கிறதா சொல்றாங்க. ஏகப்பட்ட பணம் அங்க இருக்கு. அதையெல்லாம் வந்து ஏன் இவங்க வந்து இந்த பிஜேபி வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கட்சியா இருக்கு, ஒரு வலுவான ஆட்சியை அமைச்சிருக்கு. அப்படி இருக்கிறவங்க ஏன் வந்து இந்த சோனியா காந்தியை சும்மா விட்டு வச்சிருக்காங்க? இதை ஏன் அந்த இதை அந்த ஏழு பேரை வெளியில செஞ்சு அவங்க கிட்ட இருக்க அவங்க அவங்க கிட்ட இருக்கிற வெளியில வந்தா இன்னும் கொஞ்சம் தைரியமா பேசுவாங்க. அவங்களால அவங்க உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி சில பேர் சொல்றாங்க. அப்படி கிடையாது. வெளியில வந்தா அவங்க இன்னும் நிறைய உண்மைகளை சொல்லுவாங்க. மக்களுக்கு வந்து இந்த உண்மைகள் தெரியும். அதாவது சோனியா காந்தி போன்ற ஒரு, அது என்ன சொல்றது, அது வந்து ஒரு வக்ரம் பிடித்த ஒரு அரசியல்வாதி இந்த உலகத்தில் இருப்பதே தவறு. எப்படி அவங்க வந்து ஒரு ஒரு கணவனை கொல்லி பதவிக்கு வரணும்? ஏன்னா அந்த இத்தாலிய மாஃபியாக்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாஃபியாக்கள் அப்படிதான் பண்ணுவாங்க. அப்பா புள்ள வந்து ரொம்ப ஜாலியா இருப்பான். கடைசியில பையன் வந்து அப்பா தேவையில்லை அப்படின்னு அந்த மாஃபியா கும்பல் நினைக்கும் போது அவரை போட்டு தள்ளுவான். அது மாதிரிதான் அந்த குணம் தான் வந்து சோனியா காந்திக்கு நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் யோசித்து பார்த்தால் ஒருவேளை ragulgandhi கூட கொல்லப்படலாம், சிஸ்டர் கூட கொல்லப்படலாம், அவங்க மருமகன் கூட கொல்லப்படலாம், இதெல்லாம் இருக்கு. ஆனா இந்த அம்மா கடைசி வரைக்கும் உயிரோடு இருப்பாங்க போல தெரியுது. இந்த ராஜீவ்காந்தி மர்டரை அந்த விஷயத்தை வந்து இந்த perarivalan உட்பட மற்ற நளினி உட்பட அத்தனை பேரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று சுப்ரஜா தர்பார் ஒரு மத்திய அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறது. உங்களுக்கு தெரியும், என்னடா ஒரு தமிழ் சேனலை வந்து பிரதமர் பாப்பாரா, நீங்க சொல்றத உடனே அவர் கேட்டு வரா அப்படின்னு நீங்க யோசிக்கிறது, நக்கலா சிரிக்கிறது எனக்கு இப்ப தெரியுது. ஆனாலும் இந்த வீடியோ வந்து எங்க அவருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. எனது சுப்ரஜா தர்பாரில் வெளியிடப்படும் அனைத்து வீடியோக்களும் பிரதமர் அலுவலகத்துக்கு அனுப்பப்படுகிறது. அதே போல இந்த இதுவும் அனுப்பப்படும். நீங்க வேணா நீங்க நெட்ல போய் பாத்தீங்கன்னா, யூடியூப்ல பாத்தீங்கன்னா ஜெபமணி மோகன்ராஜ் வந்து எவ்வளவு வீடியோ போட்டிருக்காரு ராஜீவ்காந்தி மர்டரை பத்தி. ஏன்னா அது தெரியுது. அதுக்கப்புறம் அந்த ராஜீவ்காந்தி கேஸ்ல ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணி எஸ்ஐ வந்து அவங்க அவங்க நிறைய பேட்டி போட்டிருக்காங்க, நக்கீரன் குரூப்ல போட்டிருக்காங்க. இதையெல்லாம் வந்து ஏன் அரசு கண்டுகொள்ளவில்லை, மத்திய அரசு ஏன் சும்மா இருக்கிறது அப்படிங்கணும் பார்க்க பார்க்கணும். ரெண்டாவது, உள்ள இருக்கிற ஏழு பேரையும் விடுதலை செய்யணும். நிறைய பேர் சொல்லுவானுங்க, அதாவது தமிழர் அல்லாத சில பேர், ஆரிய பார்ப்பனர்கள் சில பேர் சொல்லுவானுங்க, அவங்களாம் கொலை செய்யப்படும், அவங்களுக்கு வந்து தமிழ் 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 பேரை சொல்லி ஏமாத்துறானுங்க, அவங்களாம் உள்ளுக்குள்ளே இருந்து வாடப்பட வேண்டியவங்க, அவங்களாம் வெளில வர வேண்டாங்கிறாங்க. அப்படின்னு பார்த்தா இந்த நாட்டுல இந்தியால எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல எவனும் யோகியம் கிடையாது.
எழுபத்தஞ்சு சதவீதம் பேரை நீங்க உள்ள போடணும்னா அதுக்கான ஜெயில் கட்டுறதுக்கான இடம் இங்க இல்லை. திரும்ப அந்தமானை தான் ஓப்பன் பண்ணி அந்தமான வாடகைக்கு தான் கொண்டு போய் எல்லாத்தையும் தள்ளணும். அது மாதிரி தான் இருக்குது. ஸோ குற்றவாளிகள் வந்து இப்ப தெரியாம விஷயம் தெரியாம உள்ளுக்குள்ள இணைக்கப்பட்ட perarivalan போல பலர் இந்த இதுல இருக்கிறாங்க. அந்த ஏழு பேரை விடுதலை செய்வது நாட்டிற்கு நல்லது. இந்த சோனியாவோட உண்மை முகம் தெரிய வரும். அவங்கள வந்து ஓப்பனா வெளியில பப்ளிக்ல பேட்டி கொடுத்து பேட்டி கொடுக்க வைக்கணும். அவங்களுக்கான பாதுகாப்பை வழங்கணும். இதையெல்லாம் உடனே மத்திய அரசு செய்ய வேண்டும் என்று இந்த தேர்தல் நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே பண்ணுங்க. மிக்க நன்றி, வணக்கம். சுப்ரஜா ஸ்ரீதரன், சுப்ரஜா தர்பாருக்காக பல நாட்கள் யோசித்து யோசித்தான் இந்த வீடியோவை நான் போட்டுள்ளேன். தயவு செய்து இது முழுசா பாக்குறவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.